Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்பில் இன்னைக்கு சிறுதானிய சத்து மாவு எடுத்திருக்கோம். இங்கே ராகி, திணை, வரகு, சாமை, குதிரைவாலி இது அரிசியெல்லாம் எல்லாம் கழுவி காய போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்காங்க. கம்பு, பொரிகடலை, மூங்கில் அரிசி, நிலக்கடலை, பார்லி, கருப்பு கவுனி, சம்பா கோதுமை, வெள்ளை சோளம், ஏலக்காய், முந்திரி, பாதாம், சுக்கு இதெல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அரைச்சி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். சிறுதானிய சத்து மாவும் அரைச்சி வந்துடுச்சு. இந்த டப்பாவில் இருக்கிறது நானூறு கிராம் பேக்கு. இது வந்து காக்லோ பேக். இது வந்து காக்லோ பேக்கு. இது வந்து நானூறு கிராம் பேக்கு. நிறைய பேர் வந்து பாலில் கலந்து சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கு நாங்கள் இப்போ புதுசாக இன்ஸ்டன்ட் சிறுதானிய சத்து மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சிறுதானிய இன்ஸ்டன்ட் சிறுதானிய சத்து மாவை நம்ம இப்போ ஏபிசி மால்ட், பீட்ரூட் மால்ட்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, பாலில் கலந்து, அதே மாதிரி இந்த சிறுதானிய சத்து மாவையும் பாலில் கலந்து சாப்பிட்லாம். எப்படி செய்யலாங்கிறத நான் க சொல்கிறேன் வாங்க. நான் இப்போ ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதை சட்டியில் ஊற்றிக்கலாம். பாலை நல்லா கொதிக்க காய்ச்சிக்கலாம். பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் சிறுதானிய மாவை வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிறேன். டம்ளரில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதில் சீனி சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுலேயே ஏற்கனவே இருக்குது. பாலை காய்ச்சி அப்படியே இதில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாயங்காலம் வந்து இந்த பீட்ரூட் மால்ட்டு இதெல்லாம் குடிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இதையும் நம்ம ஒரு நாள் சேர்த்துக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்ஸ்டன்ட் சிறுதானிய சத்து மாவு ரெடி. இப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் சூடாக இருக்குது. இன்ஸ்டன்ட் சிறுதானிய சத்து மாவு ரெடி. நான் குடிச்சு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்குது. செமையாக இருக்குது. இந்த இன்ஸ்டன்ட் சிறுதானிய சத்து மாவு இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends.